<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
அது வீடு கட்டி கொடுக்கறதெல்லாம் இந்த காலத்துல லேசான விஷயம் இல்லைங்க. இப்பெல்லாம் பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன ரூமாக தான் கட்டணும். ஒரு ஆறு சதுரத்துல ஒரு அடுப்பங்கரை, ஒரு கூடம், ஒரு பெட்ரூம்னு சின்ன சின்னதாக கட்டிட்டு வாடகை வந்தவன் வாய் கொழுப்புல கேட்குறான் வீட்டுக்காரன்னு, இந்த குகைக்கெல்லாம் என்ன வாடகை? அவன் கஷ்டப்பட்டு கட்டினது அவனுக்கு தான் தெரியும். ஆத்திரம் வந்துடுது, அது வர்ற கரடியை பொறுத்துக்குதுன்னா. ஏன்னா அவனுக்கு தகுந்த பதில் தானே சொல்லணும். ஆளாளுக்கு தகுந்த பதிலை சொன்னாதான் அங்கே வாழவே முடியுங்க. அந்த காலத்துல வீடு கட்டுறது ஒரு பெரிய கலை. எங்க சென்னை பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டினாலே ஒரு சிக்கல் நிறைய இருக்கும். காஞ்சிபுரம் போகிற ரோட்ல முடிச்சவரை தாண்டி ஒருத்தன் பத்து சதுரத்துல வீடு கட்டிட்டு அதையே இருபது தடவை சுத்தி வரான். காரை விட்டு இறங்கி ஏன்டா அந்த வேலையை செய்யறேன்னா என்னமோ உணர்ச்சி வசப்பட்டு கட்டிட்டான், இடம் தான் எவந்துன்னு தெரியலன்னா இல்லையா? இன்னைக்கு காலம் அப்படி போயிட்டு இருக்கிறதுக்காக சொல்ல வரேன். அதை விட சைதாப்பேட்டையில ஒரு நாலு அடுக்கு மாடி ஒருத்தன் உத்து பார்த்துங்கிறான், என்னடா இப்படியே பார்த்துங்கிற ஒரு மணி நேரமானா இதை இடிச்சிட்டு நல்லா மாடலாக கட்டலான்னு பார்க்குறேன், அதான் முடியலன்னா. கட்ட வேண்டியது தானே, அதிக எதுக்குன்னா இல்லை ஹவுஸ் ஓனர் ஒத்துக்குவானோ ஒத்துக்க மாட்டானோ. இவன் வீட்டை இடிச்சு கட்டுறதுக்கு நியாயம், அடுத்தவன் வீட்டை இடிச்சு கட்டுறதுக்கு இவன் தயார் பண்ணிக்கிறான்னா வேறுபட்ட மனிதர்கள், வித்தியாசமான உலகம் இல்லைங்களா? நீங்க யாருக்காவது அறிவுரை சொல்ல முடியுமா? இப்போ போய் பெத்த பிள்ளைகிட்ட கூட சொல்ல முடியாது. அவங்ககிட்ட கூட டிஸ்கஷன்ஸ், கலந்துரையாடல்னு சொன்னா தான் அவன் கேட்பான். நீங்க காலம் அப்படி மலையேறி போச்சுங்க, ரொம்ப மாற்றம் பெற்றிருக்கிற ஒரு காலம். ஒரு எங்க சொந்தக்காரன் ஒருத்த வீடு கிரக பிரவேசம் பண்ணா மடிப்பாக்கத்துல போய் நின்று இவ்வளோ அழகா வண்ணத்தோட கட்டிருக்கிறடா பாவி, ஒரு திருஷ்டி பொம்மை வைக்கக்கூடாதான்னு நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன், இதே போய் வாங்கின்னு வர, அது வரைக்கும் நீ நில்லுன்னா. அப்ப நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேனுது போற இடத்துல. அதனால நம்ம இப்போ எல்லா இடங்களிலுமே அதை நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை நாம் பெற்றாலொழி இந்த உலகத்துல நீங்க வாழ முடியாது. இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் ப்ரெஷரு, சுகரு, அது இது எல்லாம் தான் ஏறும். மனுஷனுக்கு கோபம் எப்போ வரும்னு நான் பிளான் பண்ணியா முடியும்? சாயந்தரம் நாலுலேருந்து நாலரை வரைக்கும் கோபம் வரும் எனக்குன்னு. அதெல்லாம் எந்த நேரத்தில் எப்போ வரும், எது விஸ்வரூபம் எடுக்குன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அதை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். கோபத்தை கூட குணமாக மாத்துகிற சக்தி உலகத்துல சிரிக்கிறதை தவிர வேற மாற்று மருந்தே அதுக்கு கிடையாது. அதுதான் உண்மை. அதனால வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு காலங்காலமா சொல்லிங்கிறோம். இதை ஒருத்தர் கூட்டத்தில் சொன்னா ஒருத்தன் ஓடி வந்து காலையில என்னை கட்டி பிடிச்சி நீ நூத்துக்கு நூறு உண்மையான்னா எப்படிடா அதை சொல்றேன்னு வீட்டுக்குள்ள உக்காந்து வாய் விட்டு கடகடன்னு சிரிச்சேன், என் ஒய்ஃப் வெளியே போட்டான்னா.
அவன் நான் சொன்ன செய்தியை நகைச்சுவை ஆக்கிட்டான். அதனால சுத்தி இருக்கிறது எல்லாருக்குமே அந்த நகைச்சுவை வருங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது அந்த அனுபவ உள்வாங்கணும். அனுபவ ரீதியை உள்வாங்கிட்டோம்னா அதுல இருக்கிற ஆனந்தமே தனி. இப்ப எங்க ஊர் மூணாவது தெருவில் ஒரு ரேஷன் கடைக்காரன் இருக்கிறான். என் கார்டு ஒன்று இருக்குது எனக்கு, இந்திய குடிமகன்னு நிலைநிறுத்துற ஒரு அடையாளம் அது. அதை எடுத்துக்கின்னு போய் நான் நான் மாசம் மாசம் ஏதாவது ஒரு ஒரு கிலோ சர்க்கரை எனக்குன்னு கொடுக்கறது ஒரு கிலோ சர்க்கரை தான். அதுக்காக தான் நான் போவேன். எதுக்கு சர்க்கரைக்காக நான் போறதுல ஒரு பதிவு ஏதாவது இருக்கணும் இல்லை அதில். அதனால நான் போவேன். மூணு நாளாக சொல்கிறான் லோடு வரல லோடு வரல லோடு வரல. நாலாவது நாளும் போய் கேட்டேன், ஏன்பா ஒரு கிலோ சுகருக்கு என்ன நடக்க வைக்கிறியாடான்னு. சுகருக்கு நடக்கிறது நல்லதுன்றான். அவன் சாதாரணமான ஒரு பையங்க, ஒரு ஆளுங்க, அவனுக்குள்ள ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அதைத்தான் நம்ம ரசிக்கணும். எனக்கு மனசு விட்டு சிரிச்சுட்டு அடடா இவங்கிட்ட கூட என்ன அருமையான ஒரு மகிழ்ச்சி இருக்குது பத்தியா. அந்த மகிழ்ச்சி என்பது இறைவன் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து. அதை நம்ம எல்லாருமே இழந்துட்டோம். ஏன்னா எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து மணி மைண்டடாவே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ பா எப்ப பார்த்தாலும் பணம் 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 பண்றது எப்படி பணம் பண்றது எப்படின்னு இன்னைக்கு உலக சமூகம் கத்துக் கொடுத்துருச்சு அதை. அந்த காலத்துல ஏன் மகிழ்ச்சியா இருந்தாங்க வீட்டுல? மனதை மையப்படுத்தினார்கள் வீட்டுல. இப்போ பணத்தை மையப்படுத்திட்டோம். அதனாலதான் பல பாதகங்கள் இந்த நாட்டுல அதிகமா நடக்குது. நிறைய பேரு எங்க தெருவிலே ரெண்டு பேர் பேசுறான் சார், எனக்கே வருத்தமா இருக்குது, இப்படி இருக்கிறானா மனுஷன். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சந்திச்சு பேசுறான். அண்ணே நான் எப்பயா சிரிச்சு பாத்துக்கிறேன், பெரிய குவாலிஃபிகேஷன் வச்சுக்கிறான் சார் அத்தை. அவன் எதுல இருக்கிறவன் சொல்றான். அதை உடனே நான் யார்கிட்டயே பேசி பார்த்திருக்கேன். அட பாவி, நீ பேசவும் மாட்ட சிரிக்கவும் மாட்ட, அப்புறம் எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தேன்னு ஒரு கேள்வி நமக்குள்ள வருதா இல்லைங்களா? ரொம்ப சிக்கலான உலகம் சார் இது. அதனாலதான் தயவு செஞ்சு எந்த இடத்திலும் கொட்டி கிடக்கிற நகைச்சுவை, எங்க மகாகவி பாரதி இடத்துல ரொம்ப ஈடுபாடு உண்டு. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவான்னா, வாழ்நாள் முழுவதும் வறுமையோடு இருந்தவன், வறுமையையே ஆடையாக உடுத்தி கொண்ட அந்த மகாசித்தன் வாழ்நாள் முழுவதும் ஆனந்தம் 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 தான் வாழ்ந்தான். இல்ல திருவனந்தபுரம் ஜூவுக்கு அவருடைய மனைவி அவருடைய அத்தை உறவுகள் எல்லாம் அழைச்சிக்கிட்டு போறாரு. அவங்க அவங்க அவங்கவுங்க ஒவ்வொரு மிருகத்தை போய் பாக்குறாங்க. இப்பெல்லாம் ஜூவுக்கு பெரிய வேறுபாடு இருக்குது. அந்த காலத்துல இருந்தது இந்த காலத்துல இருக்குது வேறுபாடு இருக்குது. அப்பெல்லாம் மிருகங்கள்லாம் கூண்டுக்குள்ள இருக்கும், நம்ம எல்லாம் வெளியில இருந்து பார்ப்போம். இப்ப நம்மளை கூண்டுல போட்டு கூட்டின்னு போறோம், அதெல்லாம் உலாவுது, அது உத்து உத்து பாக்குது, ஏதோ ஒண்ணு புதுசா வருதேன்னு. ஆமா இல்ல, அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்ப கூண்டுல எல்லா மிருகங்கள் இருக்குது, எல்லாரும் அங்கங்க போய் பாக்குறாங்க. மகாகவி இல்லையா, நேரா சிங்கத்துக்கு கூண்டு முன்னாடி தான் போய் நிப்பார். ஒரு பார்வை எப்பயுமே உயர்ந்த பார்வை தான். அப்படி போய் நிக்கிற போது செக்யூரிட்டி ஓடி வரான். ஐயா, நீர் மகாகவி என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும், சிங்கத்துக்கு தெரியாது. ஏன்னா உன்னை பத்தி கேள்விப்பட்டிருக்கிறான், நீ ஏதாவது கையை கையை உள்ள விட்டுறாதேன்னு. அவர் கோவம் வந்துருது பாரதியார், நீ சும்மா இரும், யாம் பாட்டுக்கு ராஜா அவர் காட்டுக்கு ராஜா, கொஞ்சம் ஓம் குலாவோம்னார். உன் தலையெழுத்துப்படி அவட்டும் போட்டான் அவன். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா செல்லம்மா பாரதி சம்சாரம் கண்ணு மூடின்னு சாமி கும்பிடுதான். பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு. ஆயிரம் வறுமைகள் தன்னை சூழ்ந்திருந்தாலும் கூட தன்னுடைய சமூகம் என்ற கட்டுரையிலே தன் கைப்பட இந்த நகைச்சுவை உணர்வை பரிமாறிக்கொள்ளுகிறார் மகாகவி பாரதி என்றால், நாம சிரித்து மகிழ்வதற்கு எதுவும் தடையில்லை என்பதற்காக நான் இதை உதாரணமாக்குறேன். எப்ப பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். நான் வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு கடவுள்கிட்ட வேண்டது, எப்ப பார்த்தாலும் கஷ்டப்படுறவனா நம்ம சந்திக்கவே கூடாது. ஆமா, நம்மளை கஷ்டப்படுத்தி போடுவான். நாம அன்னைக்குதான் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருப்பான், என்ன முகமே ஒரு மாதிரி ஆகுதுன்னுவான். போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வீட்டுல போய் கண்ணாடியை பத்து தடவை நாமளே எடுத்து எடுத்து பார்த்து அவன் சொன்னது நிஜம்தானா, நம்ம முகம் மாறி போச்சா, ஒரு வார்த்தையிலே ஒரு உபத்திரத்தை கொடுத்துருவான். இன்னும் சில பேரு பிரச்சனைன்னு ஆரம்பிப்பான். எங்க நல்லா ட்ரெயின்ல பயணம் பண்ணும்போது பார்ப்பாங்க, ரொம்ப வேடிக்கையா இருக்கும். ஆறுமுகம் என்னன்னு தான் கேளேன், ஆறுமுகம் என்ன கேட்க மாட்டியா, கேளு, என்னன்னு தான் கேளேன். சரி என்ன அதை ஏன் கேட்கிற, நீயே கேட்க சொல்லிட்டு அவன் ஏன்னு கேட்டா அதை ஏன் கேட்கிறேன்றான். இது இந்த டைலாக் எல்லாம் பாருங்களேன். எனக்கு வெளியில நாமெல்லாம் போகணும்னு அவசியமே இல்லை சார். அதுக்குன்னு ஒரு பெரிய புத்து புத்தகத்தை போட்டுலாம் படிக்கணும்னே கிடையாது. நம்ம வந்து இயல்பா நம்ம சுத்தி நடக்கிறதே பாருங்களேன். அந்த வண்டலூர் ஜூல நாங்க ரெண்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தி போறோம். நானும் என் துணைவியாரெல்லாம் உள்ள போறாங்க. ஒரு இளம் ஜோடி முன்னாடி போறாங்க. அந்த இளம் கப்பல் அது அப்பதான் திருமணமானவங்க, நியூலி மேரிடு, ரெண்டு பேரும் போறாங்க. அப்படி போற போதே பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியா பேசும் போதுங்க, சந்தோஷமா பேசும் போதுங்க, என்ன அந்தம்மா அந்த பையன் கிண்டல் பண்றான். அங்க உயர்ந்த மரத்துல இருக்கிற அஞ்சாறு குரங்க பார்த்துட்டு ஹே ஹே இங்க பாருன்றான். அதுவும் பார்த்துட்டு சிரிக்குது. எல்லாம் உங்க ரிலேஷன் தாண்டி என்ன. இது நான் என் ஒய்ஃபை திரும்பி பார்த்தேன். ஏன்னா எனக்கு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முந்தி நான் இப்படி சொல்லியிருந்தேன்னு வச்சுங்க, என் கதி என்ன ஆயிருக்குன்னு நான் கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஆனா அந்த பொண்ணு கலகலகலன்னு சிரிக்குது சார். இன்னைக்கு பக்குவப்பட்டிருக்கிறாங்கன்றதுக்கு அடையாளம் அது. பிள்ளை, அந்த பெண் பிள்ளை அப்படியே சிரிக்குது, கலகலன்னு சிரிக்குது. ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைங்க, கல்யாணத்துக்கு பிறகு வந்த ரிலேஷன்ஷிப். என்ன ஒரு மகிழ்ச்சி பார்த்தீங்களா, என்ன ஒரு ஆனந்தம் பார்த்தீங்களா? அதாவது நல்ல ஒரு திறமையிலும் இருக்குது, அறியாமையில் இருக்குது, எல்லா இடத்துலயும் இருக்குது சார். எடுத்துக்கிற ப பக்குவம் தான் நமக்கு வேணும். நாம முதல்ல ஒன்னே ஒண்ணு செய்யணுங்க, நல்லா கலகலப்பா பேசணும். கலகலப்பாக பேசுகிற வீட்டில் கலவரம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இப்ப ஆளாளு ஒரு செல்லை வச்சுக்கிட்டு கலைந்து பேசுகிறோம். சந்திக்கிற போது கலவரம் தான் முகத்தில் இருக்கிறது. என்ன பேசினாலும் யாருக்கிட்ட என்ன பேசினாலும். கருவிகளை நேசிக்கிற காலம் இல்லையா? நான் போகிற இடத்துல இதை விதைக்கிறது உண்டு. கருவிகளை பயன்படுத்தணுமே தவிர உறவுகளை நேசிக்கணும். இப்ப நாம என்ன பண்ணிட்டோம், கருவிகளை நேசிக்கிறோம், உறவுகளை பயன்படுத்துறோம். பக்கத்திலேயே செல்ல படுக்க வச்சுக்கிறோமே.
உண்டா இல்லையாங்க? ஆமா, பக்கத்துல குழந்தைய கூட தூக்கி எறிஞ்சிடறான். பக்கமா அந்த செல்ல எடுத்து பக்கத்துல பத்திரமா வச்சுக்கிறான். அஞ்சு மணி ஆச்சா அதை எடுத்து பார்த்து பார்க்கறான், என்ன வந்தது ஏது வந்து. அதனாலதான் நான் இன்னும் சொல்றது, ரிங் டோனாவது நல்ல ரோ நல்ல டோனா வைங்க, ரிங் டோனாவது நல்லா வைங்க. ஏன்னா திருச்சியில ரோட்டரி மாநாட்டுக்கு பேசுறதுக்கு நான் போயிருக்கிறேன். பக்கத்துல ஒரு நண்பர் படுத்துங்கிறாரு. அஞ்சரை மணிக்கு அவருக்கு செல் வருது சார், எவனோ பண்றான், செல் ரிங் டோன் வச்சிருக்காரு பாரு அந்த மனுஷன், உசுரே போகுது உசுரே போகுதுன்னு வருது. அன்னைக்கு நாள் பூரா எனக்கு மனசே சரியில்லை சார். என்னடா காலங்காத்தால இதேடா கேட்கறது காதுல, நமக்கு ஆயிரம் டென்ஷன் இப்படி வச்சுக்கிறானே ரிங் டோன். ரிங் டோனாவது நல்லா வைக்க கூடாதா நாம? அதைத்தான் நான் சொல்ல வர்றதுங்க. இன்னைக்கு அதுக்கு குழந்தை மாதிரி பக்கத்துல கருவி வச்சுங்கிறோம், கருவியோடு தான் பழகிறோம். அதனாலதான் சில வீடுகளில் பார்த்தா என் நண்பன் ஒருத்தனை பார்க்க போறான், பிரிட்ஜு கிட்ட உட்காந்து அழுது கிடக்குறான். ஏன்டா பாவி, டிவி கிட்ட தான் எல்லாம் அழுவாங்கன்னு பேரு, நீ ஏன்டா பிரிட்ஜு கிட்ட அழுகுறேன்னு. பதினஞ்சு நாளா ஒரே குழம்ப வச்சு வச்சு ஊத்திங்கிறேன்றான். அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா யாருக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது சார். இல்ல இருபத்தஞ்சு வருஷம் வெள்ளி விழா கொண்டாடுற தம்பதி பெருமா கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணி வராங்க. அந்த அம்மா வேண்டுது, ஏழு ஜென்மத்துக்கும் இவர் தான் எனக்கு புருஷனா வரணும்னு. இவன் வேண்டான், பெருமாளே இதுதான் எனக்கு ஏழாவது ஜென்மமா இருக்கணும். ஏன்னா அவன் கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும், அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு அவனுக்கு தானே சார் தெரியும். அவனை போய் நம்ம ஏன்டா இப்படி எல்லாம் வேண்டாம்னு நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு வாழ்க்கை சூழல் இருக்குது, அதான் கருவிகளை. அதனாலதான் ஒருத்தன் நம்ம சன் டிவியில கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்தி நான் சொன்னேன், அதாவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டான் ஹஸ்பண்டு, ஒரு மாசமா ட்ரீட்மெண்ட் நடக்குது. அந்த அம்மாவும் எல்லா வேலையும் விட்டுட்டு தியாகம் பண்ணிட்டு தொலைக்காட்சியெல்லாம் தியாகம் பண்ணிட்டு வந்து உட்காந்துங்குது கூடயே. ஒரு மாசத்துக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே டாக்டர் வர்றாரு, அவர்கிட்ட கேட்குறாங்க. இந்த அம்மா கேட்குது, எங்கள் வீட்டுக்காரர் பழைய நிலைமைக்கு வந்துடுவாரா, எவ்வளோ நாள் ஆகும்? அதெல்லாம் ஒன்றும் கவலை இல்லைம்மா, இனிமேல் இங்கே ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்லை, மன ரீதியில தான் அவருக்கு மருத்துவம் கொடுக்கணும். ஒரு வருஷ காலத்துக்கு அவர் பழைய நிலைமைக்கு வர்றது உன் கையில தான் இருக்குது, வீட்டுக்கு கூட்டின்னு போயிடு, நல்லா உங்கையால சமைச்சு போடு, ஒரு வருஷத்துக்கு டிவி அது இதெல்லாம் வைக்காத, சீரியல்ல பார்க்காத, ஏன்னா சிந்தனையை சிதற விடாத, அந்த மனுஷனை நகை நட்டு பட்டு புடவை கேட்காத, ஒரு வருஷத்துக்கு சண்டை போடாம இரு, பழைய ஆள் ஆயிடுவான். அவர் டாக்டர் சொல்லிட்டு போட்டார். அந்த அம்மா இங்க வந்தது, பெட்ல இருக்கிற புருஷன் கேட்டான், என்ன சொன்னாரு டாக்டருன்னு, நீ பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாரு.
அந்த மாதிரி முடிவு பண்ணி எடுத்த ஒரு ஏழு எட்டு ஐட்டம் சொல்லிட்டாரு டாக்டர். இது இந்த பக்கம் பார்த்தா இவன் ஒருத்தன் தான், ஒன்னை இழக்கிறது பெருசா எட்டு இழக்கிறது பெருசா பார்த்தது, இது வேலைக்கு ஆகாது. அதனால ஒரே வார்த்தையில முடிச்சுட்டுன்னு வச்சுங்களேன். அவன் அதிர்ச்சியான வார்த்தையை சம்சாரம் சொன்ன பிற்பாடு அவன் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு யோசனை பண்ணி பாருங்க. ஆளாளுக்கு அவங்க அவங்களுக்குள்ள ஒவ்வொரு சிக்கல், ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு பூகம்பம். இல்லை, நான் என்ன கேட்கிறேன், ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் நம்முடைய எண்ணம் வைராக்கியம் வாய்ந்ததாக இருக்கணும்ன்றது தான். நம்ம பெரிய ஞானிகள் பிறந்த மண்ணியா இந்த மண்ணு, சாதாரண மண்ணா இந்த மண்ணு? ஒரு செய்தி சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமி விவேகானந்தருடைய நூத்தி ஐம்பதாவது ஆண்டு தேசம் முழுவதும் கொண்டாடுகிற மிகப்பெரிய பெருமை பெற்றவர்கள் நாம். ஒரு செய்தியை நான் ஒன்று சொல்றேன். பதினாலு ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல சென்னையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்துல சுவாமி விவேகானந்தர் பேசுறார். என் அன்பு இந்தியர்களே, ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு நீங்கள் வணங்குகிற அத்தனை தெய்வங்களையும் ஒதுக்கி வைத்து விட்டு இந்திய தாயையே தெய்வமாக வணங்குங்கள், நிச்சயமான சுதந்திரத்தை அடைவோம்னார். அந்த மகான் சொன்ன எவ்வளவு வலிமையான வார்த்தையை பார்த்தீங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழுல சொன்னார். ஐம்பது ஆண்டு பொறுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைச்சது. அதுதான் அந்த எண்ணம், சொல், செயல். அவர் கொடுத்தது தானே அது. ஆனா நம்ம எண்ணம் எப்பொழுது விசாலமா இருக்கணும்னா சுற்றி இருக்கிற சூழல்கள் அத்தனையுமே மகிழ்ச்சியாக உள்வாங்குகிற மனோபாவம். எதுக்கு நம்ம வருத்தப்படவே கூடாது. வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? பதினெட்டு அத்தியாயத்தை கொண்ட பகவத்கீதையினுடைய கடைசியில வரக்கூடிய வார்த்தை என்ன? அறுபத்தாறாவது சரம ஸ்லோகம் என்ன சொல்லுது? அதனுடைய கடைசி பாதம் என்ன? எதற்கும் கவலைப்படாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வாழ போறது ஒரு நூறு ஆண்டுகள் வச்சுங்களேன், இதுக்குள்ள கவலையிலே ஒரு ஐம்பது வருஷம் கொடுத்தனா என்ன அப்புறம் வாழ்ந்த அர்த்தம் இல்லையே. சந்தோஷம், மகிழ்ச்சி, சுத்தி இருக்கிறவங்க எல்லாரையுமே ஒரு கலகலப்பாக வைத்திருக்கிற மனோபாவம். இது ஒரு காலத்துல வீட்டுக்குள்ளே இருந்தது, இன்னைக்கு இல்லை இது. அதனால்தான் நகைச்சுவை மன்றம்னு ஒண்ணு போட்டு நிறைய பேரை உட்கார வச்சு, சில நகைச்சுவை மன்றத்துல சிரிக்க வைப்பாங்க, சில நகைச்சுவை மன்றத்துல அழ வச்சிருவாங்க, அதுவும் நடக்கும். அதனால ஒரு நூத்தி நாற்பத்தோரு கூட்டத்தை வெற்றிகரமா நடத்திட்டு வந்து இந்த அளவுக்கு ஒரு அவை நிறைந்த கூட்டத்தை பார்க்கறதுன்றது என்னை பொறுத்தவரையில இது எல்லாம் ஒரு பெரிய விஸ்வரூப செயல்பாடு என்பதை இந்த அமைப்பாளர் அத்தனை பேரையும் நான் வாழ்த்துறேன். நான் ஒரு நூறு கோயில்களுக்கு மேல கும்பாபிஷேக வர்ணனையை பொதிகை டிவிலையும் ஆல் இண்டியா ரேடியோவிலையும் செஞ்சவன். அதனால நான் இவர்களை நெஞ்சார வாழ்த்துறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான செயல் இது. இருநூறாவது ஆண்டு விழாவை நோக்கி போட்டு அதுக்கு மேலேயும் போயிட்டே இருக்கணும்ன்ற ஒரு வாழ்த்தை நான் சொல்றேன். அன்னைக்கு இந்த துரசாரி செயலாளராக இருந்து நடத்தணும். அப்படி ஒரு என்றும் சிரஞ்சீவியா இருக்கணும்ன்ற ஒரு வார்த்தைக்காக நான் சொல்ல வரேன். அதனால வாழ்க்கையில இன்னும் சில பேர் தாய்மாரெல்லாம் அங்கங்க இருக்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் நமக்குள்ள இருக்கிற குறையை தூக்கி போட்டுட்டு நிறைய பார்க்கணுன்றது தான் எனக்கு ஆசை.
குறைய பார்க்காதீங்க. நான் வந்து முப்பத்தாறு வருஷம் ஆசிரியராக இருந்தவன். ரெண்டாயிரத்தி ஏழுல ரிட்டையர் ஆன தம்பி கூட சொன்னாரு தேசிய விருது. அது கூட இறைவன் திருவருளால என் மாணவ கண்மணிகள் என்னை வாழ்த்தினதுனால மேதகு அப்துல் கலாம் அவருடைய திருக்கரத்தால் தான் அந்த விருதையை நாம் பெறுகிற ஒரு பெருமையை கிடைத்தது. ஏன்னா அவரை போல ஒரு மாமனிதரை இந்த பிரபஞ்சத்துல பார்க்க முடியாது சார். அவ்வளோ அருமையான மனுஷன். ஒரு பல்கலைக்கழகத்துல பேச வந்தவர் ஜனாதிபதி பதவியேற்றதும் பேச வந்தாரு. குத்து விளக்கை ஏற்ற சொன்னாங்க. முதல்ல அவர் கையில மெழுகுவர்த்தியை கொடுத்து ஏற்றும் போதே ஒரு வார்த்தை சொன்னார். இந்துக்களின் அடையாளம் இந்த குத்து விளக்கு, ஏற்றுவதற்கு என் கையில் கொடுத்த மெழுகுவர்த்தி தேவாலயத்தின் அடையாளம், ஏற்றுகிற நானும் இஸ்லாத்தின் அடையாளம், இதுதான் இந்தியான்னார். இதுதான் இந்தியான்னார். இப்படிதாங்க பார்க்கணும். இதுதான் பார்வை, உயர்ந்த பார்வையா பார்க்கணும். என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்றது, அவன் வந்து நாம நாம நடக்கணும் இல்லை, அவனுக்கு சொல்றதோடு நிற்கக்கூடாது, நாம பார்க்கணும் எப்பயுமே. நான் வந்து முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தனால அந்த பிள்ளைகளிடத்துல நான் நிறைய பழகினவன். அவன் தப்பே எழுதினாலும் கூட இப்படி கூட எழுத முடியுமான்னு நான் யோசிப்பேன். இப்படி கூட செய்யலாமா, இப்படி கூட சிந்திக்க முடியுமா? ஏன்னா நமக்கு வராத சிந்தனை அவனுக்கு வரும் சார். நீங்க நான் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் தான் இன்னும் நிறைய சிந்தனைகள் எனக்கு கொடுத்தான் அவன். ஒரு பையன் ஒரே கேள்விக்கு நாலு ஆன்சர் எழுதிக்கிறான் சார். ஒரு கணக்கு கேட்டேன், நாலு ஆன்சர் எழுதிக்கிறான். ஏ பி சி டி நாலு ஆன்சர் தனித்தனியாக எழுதி கீழே எழுதிக்கிறான். இதில் எந்த விடை பொருந்துகிறதோ அதற்கு முழு மதிப்பெண் அளிக்கவும். நீங்க எப்பயுமே இதெல்லாம் நீங்க கவனிச்சு எப்பயுமே நம்ம அந்த அந்த அனுபவம் நமக்கு வந்தே இருக்காது. இந்த மாதிரி கூட யோசிக்கலாம் பாருங்க. இன்னும் ரொம்ப பரங்க அருமையான பசங்க. நான் எப்பயுமே அந்த குழந்தைகள் வைரங்கள், அவர்களை தீட்ட வேண்டுமே என்று தவிர திட்டக்கூடாது என்பதிலே குறிக்கோளுடையவன். எப்ப பார்த்தாலும் அவனை திட்டுறதுக்காக நம்ம குழந்தைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சிருக்கணும் எப்பயுமே. ஏன்னா அவன் வந்து அப்படித்தான் இருப்பான். குழந்தைங்கன்னு ஒரு இயல்பு இருக்குது. ஒரு அம்மா ஒரு ஒரு ப குழந்தைய கூப்பிட்டுட்டு ஒரு செகண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனை கூப்பிட்டுட்டு கடைக்கு போகுது. கடையில பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி கடையெல்லாம் ஒரு பெரிய ஒரு புதுமையை வச்சிருப்பான், டெக்னிக்கு பாட்டிலாம் அடுக்கி வச்சிருப்பான். எல்லாம் அந்த குழந்தைங்க சாப்பிட்றது சாக்லேட்டு பிஸ்கட்டு அப்படி எல்லாத்தையும் போட்டு வச்சிருப்பான். போன உடனே குழந்தை என்ன பண்ணும், இது வேணும் அது வேணும்னு அடம்பிடிச்சி கேட்கும். இந்த பையனும் அந்த சாக்லேட் வச்சிருந்த பாட்டிலேயே பார்த்துங்கிறான். கடைக்காரனுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டுது. தம்பி எடுத்துக்கோப்பான்னா எடுக்கலை. அவங்க அம்மாவை பார்த்தா அவங்க அம்மா சொல்லிச்சு, அவர் தான் சொல்றாருடா எடுத்துக்கோன்னுச்சு. அப்பயும் அவன் எடுக்கலை. கொஞ்ச நேரம் பொறுத்து கடைக்காரனுக்கு மனசு தாங்காம மூடியும் திறந்துட்டு இப்போ எடுத்துக்கிடான்னா அப்பயும் அந்த பையன் எடுக்கலை. அவனுக்கு மனசு கேட்காம அவனே எடுத்து கையில கொடுத்தான். ரெண்டு கையிலையும் வாங்கிக்கினான். வீட்டுக்கு வந்தான் குழந்தை. அந்த அம்மா கேட்டது, ஏண்டா கடைக்காரர் ரெண்டு தடவை சொன்னார் எடுத்துக்க எடுத்துக்கன்னு, நானும் சரி எடுத்துக்கடான்னு சொன்னேன். அப்போ வரைக்கும் எடுக்காம இருந்து அவர் குத்தா மட்டும் வாங்கினே எதுக்குடா அப்படின்னாங்க. அந்த பையன் சொன்னான், என் கை சின்ன கைமா, நான் எடுத்தா கொஞ்சமாக தான் வரும், அவராக கொடுத்தா நிறைய வரும்னா. அம்மா அசந்து மூர்ச்சையாகி கீழே வந்துடுது. இவ்வளோ வருஷமா நான் வந்துக்கிறேன், எனக்கு இந்த ஞானம் வரலையே பத்தியான்னு. ஏன்னா நீங்கள் குழந்தைகளை சாதாரணமாக பார்க்காதீங்க, பயங்கரமான பசங்க. நான் அதுக்குள்ள ஒன்று பார்க்குறேன், எப்பொழுதுமே நாம தேடுவதை விட தாமாக வருவது அதிகமாகவே இருக்கும் என்பதை நாம் உணர்ந்துக்கணும். நிறைய பேர் தேடிட்டே இருப்பான், கிடைக்காது. தேடாம சில பேர் நம்பிக்கையோடு இருப்பான், அவனை தேடி வரும். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பார்க்கலாங்க, அந்த மாதிரி ரொம்ப அனுபவம். அதனால குழந்தைகளை பார்த்தீங்கன்னா தப்பு செஞ்சுட்டானே தப்பு செஞ்சுட்டானே, யார் தப்பு செய்யலை உலகத்துல? எல்லாம் தப்பு தான். அதனால தான் அவன் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறான் ஐயப்பன் சாமிக்கு. ஐயப்பன் சாமிக்கு பூஜை முடிஞ்சது என்ன வேண்டாம், தெரிந்தும் தெரியாமல். ஏன் தெரியாம தெரிஞ்சு செய்யற, இப்ப தெரிந்து ஏன் செய்யற? ஒரு வரி வரி இல்லைங்களா? அறிந்தும் அறியாமலும் செய்த பிழையை ஏன் அறிந்து ஏன் செய்யறேன்றேன். அது இயல்பு, வேற ஒண்ணும் இல்லை. அது நம்ம மீறி வர்றது, அவன் நம்ம மீறி வர்றது. பஸ்ஸில் கூட பாத்தீங்கன்னா ஒரு ஐயப்ப சாமி மேல வர்றாரு, ஒருத்தன் காலை மிரிச்சு விட்டான். ஏடா சாமியெல்லாம் இருக்கிறேன்னு தெரியல, காலை மிரிக்கலாமா? கண்ணா முன்னா அவன் என்னென்ன பேச முடியுமோ அவ்வளவும் பேசிட்டு மாலை போட்டுங்கிறேன்னு பாக்குறேன், இல்லைன்னா நடக்கிறத வேற என்ன. எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு காட்சியெல்லாம் பார்க்கிற போது அது அறிந்தும் அறியாமலும்ன்றது ரெண்டு விஷயத்திலையும் வந்துடும். அது வேகப்பட்டுடும். மனுஷன் தானே சார், கோபம் வர்றது இயற்கை தானே. அந்த கோபத்தை கூட குணமாக மாற்றுகிற சக்தி இந்த நகைச்சுவைக்கு இருக்கிறது. அதனால்தான் ஒன்பான் சுவைகளிலே தொல்காப்பியர் நகையை கொண்டாந்து முதல்ல வச்சார். அது கூட ஒருத்தர் பெரியவர் சொன்னார், என் பையனுக்கு நகைச்சுவை அதிகம்னாரு. எப்போன்னு கேட்டேன், ரெண்டு வயசுலேருந்தே அவனுக்கு அதிகமா இருந்ததுன்னாரு. ரெண்டு வயசுலேயேவா? ஆமா ஆமா, கழுத்துல போட்ட செயினை எடுத்து வாயில எப்பயும் சுவச்சுக்கிட்டே தான் இருப்பான். அவர் அது வேற கோணத்துல பார்க்கிறார். வாழ்க்கையில நல்ல ஒரு விஷயத்த சொல்றேனே, குறைகளை பார்ப்பதை விட நிறைகளை பார்ப்பது நமக்கு ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு சந்தோஷம். அதனாலதான் கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் நிறைய வருது. இன்னும் சொல்ல போனால் ஆசிரியர் மாணவர்கள் பிரச்சனைகள் நிறைய வருது. என் வகுப்புல முப்பத்தாறு வருஷத்துல நான் ஒரு பையனையும் அடிச்சதா எனக்கு நினைவே இல்லைங்க, உண்மையிலே சொல்றேன். சரி, அவன் அடிச்சானுவே, அவன் வர்றதே பெரிய விஷயம். ஆமா, அவனை ரெண்டு அடி அடிச்சுவிட்டு அவன் வராம போட்டான்னு வச்சுங்க, அவன் வந்தா தானே சார் எனக்கு சம்பளம் இல்லையா? அதனால அவன் எனக்கு வாழ வைக்கிற கடவுள் அவன் தான். நம்ம அப்படிதான் மனசுல நினைக்கணுமே தவிர, அதெல்லாம் ஒரு உயர்ந்த ஒரு பார்வை தான் நம்ம பார்க்கணும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா. அதனால தான் அவன் என்ன எழுதுனாலும் கொஞ்சம் யோசிப்பேன் நான். நீங்க நம்ப மாட்டீங்க, நிறைய ஆன்சர் பேப்பர்லாம் எடுத்து வீட்டில் பண்டில் பண்ணி வச்சுக்கிறேன். எப்பயாவது சென்னைக்கு வந்தீங்கன்னா தோரசார்கிட்ட கூட ஒரு படி எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா அந்த மாதிரி சிந்தனை ஒரு காலத்துல எப்போ கிடைக்க போகுது நமக்கு. ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைகன்னு கேட்டிருக்கும், ஒருத்தன் எழுதிக்கிறான், இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதிக்கிறான். அவன் ராஜா ராம் மோகன் ராய் தனித்தனியா பிரிச்சுட்டான்.
எனக்கே கொஞ்ச நேரம் குழப்பமாகி போய் அவனை கேட்டுருமே சொல்லி அவனை கூப்பிட்டு கேட்குறேன், ஏண்டா கண்ணு இப்படி எழுதிக்கிறியடா, ஏன் சார் நாலு பேர் நட்பாக இருக்கிறது பிடிக்கலையான்னு கேட்டான். அவன் அவன் என்ன அழகாக பேசுவான் பாருங்களேன். அதுக்கு இல்லடா கண்ணு, இவர் ஒருத்தர் தான்டா இந்திய விடுதலைக்கு பாடுபட்ட தேச தலைவர்றான்னு. ஓ அப்படியா சார், அது நமக்கு தெரியாம போச்சு, அது என்னமோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஷோன்னு நினச்சிட்டேன் நான். என்ன இல்லைடா இந்த மாதிரிலாம் எழுதக்கூடாதுடான்னா மறுபடியும் ஓன்னு அழுதான். எனக்கு மனசு கேட்கல, டேய் கவர்மெண்ட் சொல்லிக்குது அடிக்கக்கூடாது திட்டக்கூடாதுன்னு, தப்ப தப்புன்னு கூடமா நான் சொல்லக்கூடாது, அதுக்கு கூடமாடா எனக்கு ஒரு இது இல்லை தகுதி இல்லைன்னு. அதுக்கு நான் அழுவலை, நீங்கள் படிச்சு பார்த்து திருத்துவீங்க நான் எதிர்பார்க்கலன்னா. அதுக்கு மேலே நான் பேசலை. ஏன்னு கேளுங்க, அவன் நம்மளை ஏதோ ஒரு ஒரு பெரிய லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்துட்டான். ஏன்னா அவன் அடுத்த வார்த்தை நம்மக்கிட்ட வரக்கூடாத அளவுக்கு ஒரு பிரேக் போட்டான் பார்த்தீங்களா. அது ரொம்ப ரொம்ப கெட்டிக்கார பசங்களா இருக்கிறான் சார். ஆமா, எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பு வரேன்னு கேட்டிருந்தான். ஒருத்தன் எழுதிக்கிறான், எட்டயபுரத்தில் யாராரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறாயின்னு என்ன கேட்டிருந்தான். அவனுக்கு முழு மதிப்பெண் கொடுத்தேன் சார், ரெண்டுக்கு ரெண்டு போட்டேன். ஏன்னு கேளுங்க, இப்படி யோசிக்கிறான் பத்தியா, நம்ம சொன்னதை அப்படியே அவன் எதையோ நினைச்சு எழுதாம அதுக்குள்ள ஒரு சிக்கல் இருக்குதுன்னு நமக்கு நமக்கு தெளிவுபடுத்துறான் பார்த்தீங்களா. அந்த ஒரு சிந்தனையை நம்ம என்னைக்குமே பாராட்டணும் சார். ஐந்து புலன்களும் அடங்கினால் என்ன வரும்னு, ஞானம் வரும்னு நம்ம எதிர்பார்த்தேன். அவன் ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதிக்கிறான். அதுவும் ஒரு வகையில கரெக்டாக தான் இருக்குது. அதுவும் ஒரு வகையில கரெக்டாக தான் சார் இருக்குது. இன்னைக்கு இருக்கிறவன் அப்படிதான் சார் பேசுவான். நிறைய பேர் பிள்ளைகளிடத்துல நம்ம எதிர்பார்க்கறதுங்க நிறைய. நான் என்ன பண்ண நல்லா இன்னும் நிறைய பேப்பர்லாம் சொல்லுவேன். சிமெண்ட்டை தயாரிக்க வேண்டிய மூலப்பொருளை எழுதுறான்னு ஒருத்தன் எழுதிக்கிறான், எந்தெந்த மூலப்பொருள்களை கொண்டு அது தயாரிக்கப்படுமோ அந்தந்த மூலப்பொருளால் அது தயாரிக்கப்படும். ஒரு அஞ்சு ஆறு தேர்வுலையும் அவன் அதே தான் சார் எழுதிக்கிறான். ஒரு பாயிண்ட் கூட வேற வழியில சார். அவன் இன்னும் நல்லா எழுதுவான், பிரமாதமா பாயிண்ட்லாம் போடுவான். தெற்கே ஓடுகிற நதியும் வடக்கே ஓடுகிற நதியும் ஒப்பிடுங்கன்னா இது தெற்கே ஓடும், அதை வடக்கே ஓடும், இதுவும் நீளமானது அதுவும் நீளமானது, இதுலயும் தண்ணீர் ஓடும் அதிலும் தண்ணீர் ஓடும். மூணு பாயிண்ட் முடிஞ்சு போச்சு. அதாவது அவன் என்னமோ நினைக்கிறான், என்னமோ எழுதுறான். பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்களை பற்றி குறிப்பு வரைங்கன்னா ஒருத்தன் எழுதுகிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதிட்டான். நான் முழு மதிப்பெண் அதுக்கு போட்டுட்டேன். ஏன் இல்லைன்னா ஒரு ஆளை காட்டுன்னுவான் சார். நம்ம காலத்துல இருக்கிறவனே நமக்கு சரியா தெரியல, நான் எங்க போறது பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு. அதனால நம்ம இந்த குறையை டெவலப் பண்ணோம்னா நம்ம குறையாயிடுவோம். அதனாலதான் குறைய கூட நிறைய பார்த்து வெரி குட் வெரி குட், நல்லா யோசிக்கிறடா, நல்லா அருமையான சிந்தனைடா அப்படின்னு அவனை தட்டி கொடுத்துட்டு தான் போகணும். வேற வழியே கிடையாது சார். இன்னைக்கு அவன்லாம் அந்த மாதிரி ஆகி போச்சுங்க இப்பெல்லாம். தம்பி பிரபு சொன்ன மாதிரி இந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு வந்து அவனுடைய தாட்ஸ் சிந்தனைகளே அதிகமா இருக்குது. ஒருவேளை பழைய காலத்து ஆளுங்க தான், நாம தான் கொஞ்சம் மாறாம இருக்கிறோம். பழைய காலத்துல இருக்கிறவங்க தான் மூத்த பறக்கள் தான் கொஞ்சம் மாறாம இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைலாம் மாறி போச்சு. அன்னைக்கு கூட ஒரு அம்மா ஒருத்தன் பஸ்ஸில் வந்தான், ஹஸ்பண்டு பஸ்ஸில் இருந்து கீழே தவறி விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அவனுக்கு கையெல்லாம் ஃப்ராக்சர் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருந்து ஃபோன் அடிச்சான். அந்த அம்மா ஓடியாந்தது, ஏன் ஏன் அப்படி ஆகி போச்சு, எதுக்காகன்னு. எல்லாம் ஒன்னால் தாண்டின்னா.
ஏ நீ பஸ்ஸில் வந்து விழுந்ததுக்கும் நான் எனக்கு என்ன காரணங்குது? நீ தானே சொன்ன செல்லுல பஸ்ஸிலே பேசின்னு வந்தேன், சரியா கேட்கல வெளியில வந்து பேசு, சரியா கேட்கல வெளியில வந்து பேச. ஆனா பாவி, அதுக்குன்னு பஸ்ஸில் ஓடுற பஸ்ல இருந்தா வெளியில வருவேன்னா நீ சொன்னதை நான் என்னைக்கு மீறி இருக்கிறேன்? இப்படி யோசிக்கிறதே கிடையாது. சொன்னா அதுதான் வேத வாக்குன்னு நம்ம பல பேர் அப்படி நினைக்கிற காலம் ஒரு காலம் இருந்தது. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இப்ப இருக்கிற வாழ்க்கை முறையே மாறி போச்சு இல்லைங்களா? வாழ்க்கை முறையே மாறி போச்சு. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்போன்லேயே எல்லாமே பரிமாறிக்குது. ஒரு காலத்துல கல்யாணம் கூட எப்படிங்க நடந்தது? ஏழு நாள் நடந்தது, நாலு நாள் நடந்தது, மூணு நாள் நடந்தது, இப்போ ஒரு நாள் ஆகி போச்சு. இப்போ பொண்ணு வீட்டுக்காரன் புள்ள வீட்டுக்காரன்லாம் வாசல்ல நின்று வாங்க மாமா, வாங்க அத்தை, வாங்க பெரியப்பா, வாங்க சித்தப்பான்னு வாய் நிறைய கூட்ட காலம் எங்கேயுமே கிடையாது. இப்போ அவன் அவனும் போறான், ஏதோ மௌன கூட்டத்துக்கு போற மாதிரி போறான். வாசல்ல ஒரே ஒரு பொம்மை மௌனமாக கும்பிட்டு கிடக்குது. அது வரவனை கும்பிடுதா, போறவனை கும்பிடுதா, எவனை கும்பிடுதுன்னு யாருக்கும் தெரியல. ஆமா, பன்னீர் தெளிப்பாங்க வாங்க வாங்கன்னு ஒரு பெரிய பூதம் கையில இருந்து ஒரு பன்னீரை வச்சுட்டா அது தெளிச்சும் கிடக்குது. இப்ப எல்லாமே இந்த மாதிரி ஒரு மாற்று உலகத்துல நம்ம பயணம் பண்றோம். நீங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் தாம்பரம் டிஜிபி கல்யாணம் பண்றதுல ஒரு கவரை கொண்டு போய் பொம்மை கையில வச்சுட்டு போட்டாயா. நானே கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டா நான் அந்த கீவுல நின்று எவன் ஏன் வைக்க முடியும், அதனால இங்கே வச்சு வச்சுதான் ஐம்பது, அது எவன் எடுத்தான் எனக்கு என்ன கொடுத்துட்டேன்ற ஒரு திருப்தி எனக்கு போட்டுது. அதை விட பெரிய வேடிக்கை, சமையல் கட்டில் போயிட்டு நம்ம மொய் கவரை வச்சுட்டு கேவுல நின்று உள்ள போனா நம்மளை யாராவது வலியுறுத்தி வாங்க சாப்பிடலாம் நான் கேட்குறான். வர்ற டிராபிக்கில் போய் வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு முடியாதுறான்னு சொல்லி வேற சுகர் வேற இறங்குதுறான்னு சொல்லி உள்ள போய் எப்படியாவது சாப்பிட்டுடலான்னு உள்ள எட்டி பார்த்தா அங்கே பயங்கரமான ஒரு சூழ்நிலை இந்த அந்த பந்தியில. ஏன்னா ஒரு பந்தி சாப்பிட்டுனே இருக்குது, ஒரு பந்தி நிற்குது. நானே எட்டி பார்த்தேன். நானே எட்டி பார்த்துட்டு என்னடா இது, ஒருத்தன் சாப்பிட்டுனே இருக்கிறான், பாடி கார்டு மாதிரி பின்னாடி நிற்கிறான் என்னன்னு. அவன் எழுந்த உடனே இவங்க உட்காந்துக்குவாங்க அப்படின்னா, இப்போ நாம அப்படிதான் நிற்கணும்னா சரி. நான் அதே மாதிரி போய் ஒரு ரோ சாப்பிடுறது, நானும் நிற்க நின்னுங்க. நின்ன பிற்பாடு அவங்க எழுந்து போகிறோம், பேப்பரெல்லாம் சுருட்டி போன பிற்பாடு நாங்கள் உட்காந்தோம். உட்காந்து பிற்பாடு திரும்பி பார்க்குறோம், நாங்கள் உட்கார வேகத்தில் பின்னாடி ஒரு ரோ நிற்குது. அதில் ஒரு ஆள் சொல்கிறா, அதை வந்து வேஷ்டி சட்டையில் உட்காந்துங்கிறாரு, அவர் தான் புலவர் ராமலிங்கம், அவர் நல்லா பக்தி எல்லாம் பேசுவார், விஜய் எல்லாம் பேசுவார்னா. பக்கத்தில் ஒருவன் கேட்குறான், அவரை பற்றி நான் கேட்கல ஏன் சொல்லிங்கிறேன்றான். இது எனக்கு காதில் உழுது, இது என்னை பற்றி சம்பந்தம் இல்லாமல் விளம்பரம் நடந்துங்குது. ஏன் அப்படி சொல்லிட்டு மட்டுமே நான் அப்போ சொல்கிறான், விஷயம் இல்லாமல் சொல்லுவேன்னா ரொம்ப நல்ல மனுஷன், இப்போ சீக்கிரம் சாப்பிட்ருவாரு பாருன்னா. அதாவது அப்பதான் சாம்பாரே ஊத்துறான். இன்னும் நான் ரசத்துக்கு போகணும், மோருக்கு போகணும், என்னை முதல்ல முடிக்கிறதுக்கு அவன் ஒரு உத்தியோகம் வச்சுக்கிறான் பாருங்க. அப்ப நம்ம சுத்தி இருக்கிறோம் எப்படி இருக்கிறான்னு யாருக்குமே தெரியாது சார். ஏன்னா அதனால தான் நான் கேட்குறேன், மனசு எப்பயுமே எதையுமே எதிர்பார்க்கிற பக்குவத்தோடு நம்ம இருந்தால் ஒழிய பதற்றமே இல்லாம வாழ முடியாது. கஷ்டம், ரொம்ப கோபம் வந்துடும் சமயத்துல. பதற்றப்படக்கூடாதுன்னா பக்குவப்படணும். நான் அதனால தான் முப்பத்தாறு வருஷம் அந்த பிள்ளைகளை தான் பக்குவப்பட்டோம். இன்னும் இதை விட பெரிய வேடிக்கை, படிக்கிறவனை விட படிச்சுட்டு போனான் பாருங்க, அவன் படுத்துற பாடு பெரும்பாடு.
குரோம்பேட்டை ராதா நகர் உள்ள போறேன், சாயந்தரம் ஆறரை மணிக்கு ஒருத்தன் பின்னாடி இருந்து குரல் வருதா, ஐயா வணக்கம்னா. பயந்து போய் திரும்பி பார்த்தேன், யாரா அவ்வளோ சவுண்டா வைக்கிறேன்னு. திரும்பி பார்க்குறேன், ஆள் பெரிய ஆளா தஞ்சான். யாருப்பா என்ன அடையாளம் தெரியலையா சார், உங்ககிட்ட தான் படிச்சேன், வேலை இல்லாம சுத்தி கிடக்குறேன். ஏன் இது நான் என்ன சார் பண்ணுவேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஏன் இதுக்கு இப்படி என்னை கூப்பிட்டு வந்து என்னை வந்து அவமானப்படுத்துறான். சில சூழ்நிலைகள்லாம் அப்படி வரும் சார். அதுக்காக தான் நான் சொல்ல வரேன் எப்பயுமே.